Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டென்று ஏசாயா தீர்க்கதரிசினால் சொல்லப்பட்டவன் இவனே. இது யோவான் ஸ்நானகனை பற்றி இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட இவனேன்னா ஏசாயா 40ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்திர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம அப்போ வனாந்திரத்தில் அடுத்து வனாந்திரத்தில் கூப்பிடுகின்ற சத்தம் என்று சொல்லப்படுது. இதை தான் யோவான் ஸ்நானன்னு சொல்கிறாங்க, நான் வனாந்திரத்தில் கூப்பிடுகின்ற சத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி. அப்போ யோவான் ஸ்நானனோட நோக்கம் என்னன்னா, கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவதுதான் அவனோட நோக்கமாக இருக்குது. இந்த நேரத்தில் கூட ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறது என்னவென்றால், நமக்கும் அதுதான் நோக்கம், கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ண முடியாக. கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவதுன்னா, பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இந்த பூலோகத்திலே தேவன் ராஜ்யம், கர்த்தர் ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தராக அவர் 1000 வருஷம் அரசாட்சி இந்த பூமியிலே பண்ணுவதற்கு அவர் எல்லா காரியங்களும் அதி சீக்கிரத்தில் ஆண்டவர் வருகை அதி சீக்கிரத்தில் இருக்கும். ரகசிய வருகைக்கு அப்புறம் அந்தி கிறிஸ்துவோட ஆட்சி 7 வருஷ காலங்களுக்கு அப்புறம் பகிங்கரமான வருகையின் போது ஆண்டோடைய அரசாட்சி இந்த பூமியிலே நடக்கும். அதற்கு நம்மளை தான் ஆண்டவர் அறிந்த பிள்ளைங்கள் தான் நம்ம வழியை ஆண்டவரோட வருகைக்கு நம்ம வழியை கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர்களாக நம்ம அதோட சத்தமாக இருக்கணும். எப்படி யோவான் ஸ்நானகன் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று வனாந்தரத்தில் கூப்பிடுகிற சத்தமாக இருந்தது போல, இந்த காலகட்டங்களில் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள், கர்த்தர் அறிந்த பிள்ளைகள், ஆண்டவரோட அன்பை ருசித்த பிள்ளைகள், நாம் ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமை சுவிசேஷம் அறிவிப்பது. ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு கர்த்தரோட அன்பை எடுத்து சொல்லி, இதுவே வழி, இந்த வழி நடவுங்கள் என்று வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர்களாக, இதுவே காலம், இதுவே அனுகிரக நாள், இதுவே இரட்சண நாள், இந்த வழியிலே நடவுங்கள், இதுவே பரலோகத்திற்கு செல்லும் வழி, இடுக்கமான வாசலை கண்டுபிடிப்பவர் யார் என்று சொல்லியிருக்காங்க. இடுக்கமான வாசலை கண்டுபிடிப்பவர் சிலர். அப்ப நம்ம அந்த வழியை அவர்களுக்கு சொல்லணும். இதுதான் ஜீவ மார்க்கத்துக்குள் போகிற வழி, இந்த வழிக்குள்ளே நீங்கள் செல்லுங்கள், ஆண்டவர் நானே வாசல் என்று சொல்லுகிறார், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லுகிறார். அப்ப ஆண்டவருடைய மாமிசத்தின் திரைச்சீலை வழியாதான் பரலோக ராஜ்யத்துக்கு உட்பிரவேசிக்கிற அந்த ஸ்லாக்கியம் இது எல்லாருக்கும் அந்த கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாமல் இருதயம் இருந்து உணர்வில்லாதவர்களாக, அவர்கள் காதுகள் இருந்த அந்த செவிட்டு விரியன் போல அந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற வசனத்தின்படியாக எல்லாருடைய காதுகளும் விருத்த சேதனப்பட்ட செவிகளாக மாறட்டும், இருதயம் எல்லாம் விருத்த சேதனப்பட்ட இருதயமாக மாறட்டும் என்று சொல்லி நம்ம அனுதினமும் அனுதினமும் நம்ம வேலை செய்கிற இடத்துலையும், நம்ம தங்கியிருக்கிற இடத்துலையும், நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஃபேமிலியில் எல்லா இடத்துலையும் நம்மளோட நடக்கை, நம்மளுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸை பார்த்து புறஜாதி மக்கள் எந்தவித போதனையின்றி கர்த்தருக்குள்ளே வரும்படியாக நாம் கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக நம்முடைய வாழ்க்கை அப்படி மாறும்படியாக இவ்வேளையில் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வரும் கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த பிப்ரவரி மாதம் அந்த 2024 வருஷத்தின் மூன்றாவது நாளை காண கிருபை செய்தீரே, நன்றி தகப்பனே. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம், கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர, கிருபையா எங்களுக்கு ஆண்டவர் ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிறார் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த வாசித்த வேத வசனப்படி எப்படி யோவான் ஸ்நானகன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவதே அவனது நோக்கமாய் இருந்தது போல இந்த காலகட்டங்கள் ஆண்டவரே அப்பா எங்களை ஆண்டவரே நீங்க முன் குறித்திருக்கிற ஆண்டவரே, எங்களோட நோக்கமும் ஆண்டவரே அப்பா உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற பிள்ளைகளாக ஆண்டவரே அநேகருக்கு உம்முடைய அன்பை எடுத்து சொல்ல ஆண்டவரே எங்களுடைய நடக்கை அப்பா பேச்சு செயல்பாடுகள் எல்லாமே ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்கும்படியாக கிறிஸ்து எங்களுக்குள்ளே இருக்கிறதை அநேகர் கண்டுகொண்டு ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக உலகத்துக்கு ஒளியாக உலகத்துக்கு உப்பாக எங்களை எழுத்தி வைத்திருக்கிற ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவரே உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி ஆண்டவரே கிறிஸ்து எங்களுக்குள்ளே நீரே இருந்து வாழும்படியாக ஆண்டவரே உம்மை ஆண்டவரே பிரதிபலிக்கும் பிள்ளைகளாக எங்களை நீங்க மாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் அப்பா இனி நாங்கள் சோர்ந்து அசதியா இராதபடி அப்பா ஆவியில் அனலுள்ளவர்களாக ஆண்டவரே உமக்கென்று ஊழியம் செய்யும்படியாக அநேகருக்கு உன் அன்பை எடுத்து சொல்லும்படியாக கர்த்தர் ஆண்டவரே நீர் எங்களுக்காக ஆண்டவரே உம்மையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், உமக்காக நாங்கள் என்ன செய்தோம் என்று ஆண்டவரே நாங்கள் சிந்தித்து ஆண்டவரே உம்முடைய அன்பை அநேகருக்கு ஆண்டவரே எடுத்து சொல்ல ஆண்டவரே இந்த வழியே நடங்கள், இதுவே அப்பா இதுவே வழி, இதுவே இரட்சணிய வழி என்று ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே போதித்திருக்கிற ஆண்டவரே அநேகருக்கு உம்முடைய அன்பை எடுத்து சொல்லி ஆண்டவரே அவங்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே கண்களிலிருந்து குருடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியில் ஆண்டவரே அவர்கள் கண்களை நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய சத்திய வசனத்தின் மூலமாக ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே அப்பா சொல்லும்போது ஆண்டவரே கண்கள் திறக்கப்பட்டவர்களாக ஆண்டவரே அப்பா செவிகள் விருத்த சேனப்பட்ட செவிகளாக இருதயம் விருத்த சேனப்பட்ட இருதயமாக மாறும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. அப்பா ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் ஆண்டவரே பரலோக ராஜ்யம் இந்த பூமியில ஸ்தாபிக்கிறதுக்கு அப்பா எங்களால் முடிந்த அளவுக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நாங்கள் ஓடும்படியாக கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு ஓட்ட பந்தயம் ஆண்டவரே நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும் ஆண்டவரே, ஓடிக்கிட்டே இருக்கணும் ஆண்டவரே. ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் ஓடி ஆண்டவரே அப்பா ஜெயம் கொண்டவர்களாக ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நீரே எங்களுக்குள்ள இருந்து நீர் நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. அல்லேலூயா. நாட்கள் பொல்லாதவங்களானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவரே இனி ஆண்டவரே ஒருபோதும் ஒவ்வொரு நிமிஷம் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே நாட்களை அப்பா விருதை கழிக்காதபடி ஆண்டவரே தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடாதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர எங்களுடைய எண்ணம் செயல்கள் செயல்பாடுகள் எல்லாம் ஆண்டவரே உமையே பற்றி இருக்கு ஆண்டவரே. அப்பா நீ கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கென்று வழியை நாங்கள் ஆயத்தம் பண்ணுகிற பிள்ளைகளாக எங்களை ஆண்டவரே அப்பா ஆவிக்குரிய யோவான் ஸ்நானனாக வைத்து வைத்திருக்கிறாண்டது எங்கள் ஒவ்வொரு ஆவிக்குரிய யோவான் ஸ்நானனாக வைத்து வைத்திருக்கிற ஆண்டவரே அதை உணர்ந்தவர்களாக எங்கள் மேல் விழுந்த கடமை என்பதை அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே நாங்கள் அதற்கென்று எழும்பி பிரகாசித்து ஓடும்படியான பலனை ஆவியானவரே எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும் ஆண்டவரே. அடிமை என் மீது இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே நீர் இருந்து நடத்துங்க அப்பா. நீங்க இல்லாம எங்களால ஒரு காரியம் செய்ய முடியாது ஆண்டவரே. அப்பா எங்களுக்குள்ள இருந்து நீரே நடப்பிக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதற்கு எங்களை முற்றிலும் மூலமாக தாழ்த்தி அர்ப்பணிக்க கர்த்தாவே உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus. Amen.